Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதி கம்பர். கம்பர் தன்னுடைய இராமாயணத்தை ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்ற விரும்பினார். அதற்காக வைணவ ஆச்சாரியரான நாதமுனிகளிடம் அனுமதி பெற்றார். ஒரு நல்ல நாளில் பண்டிதர்கள் முன்னிலையில் அரங்கேற்ற முயன்றபோது தடங்கல் ஏற்பட்டது. அன்றிரவு கம்பரின் கனவில் தோன்றிய ரங்கநாதர், கம்பரே, எம்மை பாடினாய், ஆனால் நம் சடகோபனை, சடகோபனா நம்மாழ்வார், நம் சடகோபனை பாடவில்லையே, அவனையும் பாடினால்தான் கம்பராமாயணத்தை ஏற்போம் என வேண்டுகோள் விடுத்தார். உடனே கம்பர் நம்மாழ்வார் மீது 100 பாடல்கள் கொண்ட தொகுப்பை இயற்றினார். அத்தொகுப்பே சடகோபர் அந்தாதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த அந்தாதியை கம்பர் பாடிய பின்னர் கம்பராமாயணம் அரங்கனின் ஆசிகளுடன் அரங்கேறியது. எப்பொழுது? விசுவாவசு ஆண்டு பங்குனி மாதம் 4ஆம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி கிபி 886ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் நாள் அரங்கேற்றமான தேதி. இதில் கவனிக்க வேண்டியது என்ன என்றால், கம்பர், அதாவது கவிச்சக்கரவர்த்தி கம்பர் தனது காவியத்திற்கு முதலில் இட்ட பெயர் ராமாவதாரம் என்பதாகும். பிற்கால சான்றோர்கள் இதை கம்பராமாயணம் என பெயர் மாற்றம் செய்தனர். 12 ஆழ்வார்களின் கூற்றுக்களையும் வடமொழியில் வால்மீகி இயற்றிய இராமாயண கதையை அடிப்படையாக கொண்டும் கம்பராமாயணத்தை காப்பியமாக்கினார் கவிச்சக்கரவர்த்தி கம்பர். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம், அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் 5வது திருச்சுற்றில் தாயாரின் சன்னதிக்கு எதிரில் உள்ள நாலுகால் மண்டபத்தில் தனது ராமகாவியத்தை அரங்கேற்றினார். இந்த மண்டபத்தை கம்பர் மண்டபம் என்று இன்றும் அழைக்கின்றனர். இங்கு அரங்கேற்றம் செய்ததை தன் காவியத்தில் பாயிரம் பகுதியில் குறிப்பிட்டுள்ளார் கம்பர். தான் கம்பர் கம்பராமாயணம் அரங்கேற்றம் பண்ண இடம் ஸ்ரீரங்கம். சரி, இப்போ கொஞ்சோண்டு ரொம்ப நாளாக கொசுறு இல்லைங்கிறாங்க, கொசுரை சொல்லிடுவோம். திறமை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது, அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது, நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே கொடுத்து கொண்டது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.